Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான kanni rasi நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் ஆகிய துறைகளில் முக்கியமான மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். சில கிரகங்கள் உங்களின் ஆதரவாக இருந்து நன்மைகளை தரும். சில சமயங்களில் சிறிய சவால்களும் தோன்றும். மொத்தத்தில் இந்த மாதம் உழைப்பு, பொறுமை மற்றும் அறிவு கொண்டு செயல்பட்டால் நல்ல பலன்களை தரும் மாதமாகும். முதலில் சூரியன் பகவான் பற்றி பேசலாம். நவம்பர் பதினாறு வரை சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் படைப்பாற்றல், குழந்தைகள், கல்வி, முதலீடு தொடர்பான விஷயங்களில் சிறந்த பலன்கள் கிடைக்கும். மாணவர்கள் தங்கள் முயற்சியால் முன்னேற்றம் காண்பார்கள். கலை, நிர்வாகம், ஆடம்பர தொழில் போன்ற துறைகளிலும் முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டிற்கு செல்கிறார். இதனால் தொழில் ஒப்பந்தங்கள், கடன், பங்குதாரர்கள் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. சிறு சிக்கல்கள் வரும், ஆனால் முயற்சி செய்து செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். அடுத்தது செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் ஐந்தாவது வீட்டில் சொந்த ராசியில் இருப்பதால் ஆற்றல், தைரியம், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். ஆனால் சில சமயங்களில் கோபம், அதிரடி முடிவுகள் பிரச்சனைகளை உருவாக்கலாம். மன அமைதியை காக்கவும் குடும்ப உறவுகளை மென்மையாக கையாளவும் கவனம் தேவை. அடுத்தது புதன் பகவான் நவம்பர் இருபத்தி மூன்று வரை ஏழாவது வீட்டில், பின்னர் வக்ர நிலையில் ஆறாவது வீட்டிற்கு திரும்புவார். இதனால் உங்களின் தொழில், முதலீடு, வணிக பங்குதாரர்கள் தொடர்பான விஷயங்களில் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். தகவலை பரிசோதித்து செயல்படுதல் முக்கியம். அடுத்தது குரு பகவான் கடக ராசியில், அதாவது உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் நன்மை, வீட்டில் அமைதி, சொத்து செல்வமாகியவை அதிகரிக்கும். குரு வக்ர நிலையில் இருந்தாலும் ஆன்மீக முன்னேற்றம், உழைப்பின் பலன்கள் வரும். வெளிநாட்டு பயணங்கள், கல்வி வாய்ப்புகள் திறக்கப்படலாம். அடுத்தது சுக்கிரன் நவம்பர் இரண்டு வரை kanni ராசியில், உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் தொடர்புகள், சகோதரர்கள், நண்பர்கள் ஆகியவற்றில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். நவம்பர் இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை சுக்கிரன் துலாம் ராசியில், அதாவது உங்கள் நான்காவது வீட்டில், வீட்டில் அமைதி, புதுப்பிப்பு, ஆடம்பரம் அதிகரிக்கும். வீட்டில் புதிய பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு உள்ளது.
அடுத்தது, சனி பகவான் மீனராசியில் வக்ர நிலையில் இருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேரடியாக மாறுகிறார். இதனால் நீண்ட நாட்களாக நிலைபெறாத பணிகள் மீண்டும் தெளிவாக தொடங்கும். சனி உங்களுக்கு நீண்ட நாள் முயற்சி மற்றும் தைரியம் தருவார். கடன் அல்லது நீதிமன்றம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். அடுத்தது, ராகு கும்பராசியில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள், வணிகம், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் வரும். கேது சிம்மராசியில் இருப்பதால் பணவரவு தாமதமாக வரும். ஆனால் உழைப்பை தொடர்ந்தால் நன்மை வரும். மொத்தத்தில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு குடும்ப நலன், தொழில் முன்னேற்றம், நிதி பாதுகாப்பு ஆகியவற்றில் கலவையான பலன்களை தரும் மாதமாகும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லக்ஷ்மி அம்மனை வணங்கி பச்சை பட்டு பூக்கணிகளால் பூஜை செய்யுங்கள். ஓம் லக்ஷ்மியை நமக என நூற்றி எட்டு முறை ஜெபியுங்கள். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.